ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளி தீயல். இது கேரளா ஸ்பெஷலாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். தோலுரித்த சாம்பார் வெங்காயம் 2 கப்பு, தேங்காய் துருவல் 1 கப்பு, காய்ந்த மிளகாய் 7, புளிக்கரைசல் 1 கப்பு, வெல்லம் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை சிறிதளவு, கடுகு 1 டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு தேங்காய் துருவல், 1 கப் வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து ஆற வச்சு தண்ணீர் சேர்த்து விழுதை அரைத்து வச்சுக்கோங்க. கடாயில் வச்சு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து மீதி 1 கப்பு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதிலேயே போட்டு நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் புளிக்கரைசல், வெல்லம், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொதித்ததும் இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுது அதில் சேர்த்து நல்லா கலந்து சிறு தீயிலேயே நல்லா சுண்ட வைங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சுண்ட ஒரு கிரேவி மாதிரி வர அளவுக்கு நல்லா கொஞ்சம் சிறு தீயிலேயே வச்சு சுண்ட வைங்க. சுண்ட வச்சு இறக்கி வைங்க. இதுவே உள்ளி தீயல் செய்கிற முறையாகும். இது செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.